ॐ नमस्तेऽस्तु भगवन् विश्वेश्वराय महादेवाय।
சூத முனிவர் சௌனகாதி முனிவர்களை பார்த்து சொன்னார், மனம் வாக்கு காயம், அதாவது மனசால நினைக்கிறதாலையும் வாக்குன்னா வார்த்தைகளாலையும் காயம் உடலாலையும் நம்ம செய்யக்கூடிய பாவங்கள்னால நரகம் கிடைக்குது. அப்பேற்பட்ட பெரிய பாவங்களை பற்றி சுருக்கமாக சொல்கிறேன் கேளுங்கன்னு சொன்னார். தன் மனைவி அல்லாத மற்ற பெண்களை அடைய விரும்புறது, மற்றவங்க பொருட்களை அடைய விரும்புறது, கெடுதல் நினைக்கிறது, செய்யக்கூடாத காரியங்களெல்லாம் செய்ய விரும்புறது, இந்த நாளும் மானசீக பாவங்கள்னு சொல்லப்படும். அதாவது மனசால செய்யக்கூடிய பாவங்கள் ஆகும் இந்த நாளும். சம்பந்தமே இல்லாமல் பேசுறது, பிரியமே இல்லாத உரையாடல்கள், பொய் பேசுறது, ஒருத்தர் இல்லாதப்ப அவரை பற்றி தப்பாக பேசுறது, இந்த நாளும் வாசிக பாவங்கள், அதாவது பேச்சால ஏற்படுற பாவங்கள். சாப்பிடக்கூடாததை சாப்பிட்றது, ஒரு உயிருக்கு துன்பம் கொடுக்கறது, நிஷித்த காரிய ஆச்சரணம், அடுத்தவங்க பொருட்களை எடுத்துக்கிறது, இந்த நாளும் உடலால் செய்யக்கூடிய காயிகா பாவங்கள். இந்த 12 பாவமும் ஒரு மனுஷனை நரகத்தில் தள்ளும். இந்த பாவங்கள் தரக்கூடிய கணக்கில்லாத பயனை சொல்கிறேன். முனிவர்களே, நம்ம பிறப்பு இறப்பு சுழற்சியை கடக்க அருள் புரிகிறவர் சர்வேஸ்வரன். அவரை தப்பா பேசுறவங்க மகா பாவிகள். ஈஸ்வரனையும் சாஸ்திரங்களையும் ஞானத்தையும் தப்பா பேசுறவங்க மகா பாவிகள். இந்த மகா பாவிகள் நரகத்தை அடைஞ்சு படுற பாட்டை யாராலையும் சொல்ல முடியாது. சிவபெருமான் பற்றிய ஞானத்தை சொல்லிட்டு இருக்க தபோனிஷ்டர்களையும் குருவையும் பித்ருக்களையும் கடுமையாக பேசுகிறவங்க நரகத்தை அடைவாங்க. சிவபெருமானை நிந்திக்கிறது, குருவை நிந்திக்கிறது, சிவபெருமான் பற்றிய ஞானத்தை நிந்திக்கிறது, தேவர்கள் சம்பந்தமான பொருட்களை எடுத்துக்கிறது, வேதம் படித்தவங்க பொருட்களை அழிக்கிறது, இது எல்லாமே மகா பாதகங்கள். அறிவில்லாதவங்க சிவபெருமான் பற்றிய ஞானம் விளக்கப்பட்டிருக்க நூல்களை பறிச்சுக்கிறதும் மகாபாதகம். சர்வேஸ்வரனை பூஜை பண்ணுறதை பார்த்து சந்தோஷப்படாதவங்க, கும்பிடாதவங்க, பயபக்தி இல்லாதவங்க, மனம் போன போக்கில் நடக்கிறவங்களும் அதே மாதிரியே குரு சந்நிதியிலையும் அக்னி சந்நிதியிலையும் நடந்துக்கிறவங்களும் மகாபாதகர்கள். ஒரு கர்ம யோகி, அதாவது தன் உடலால் உடல் வலிமையால் பூஜை பண்ணுறவங்க அந்தந்த காலங்களில் சிவன் கோயில்களில் செய்ய வேண்டிய தொண்டுகளை முறைப்படி செய்யலைன்னா, குரு பூஜை செய்யலைன்னா அவங்களும் மகா பாவிகள் தான். இந்த விதி ஞான யோகிகளுக்கு பொருந்தாது. சிவ ஆச்சார வழியில நடக்காம இருக்கிறது, சிவ பக்தர்களை நிந்திக்கிறது, சிவ ஆகமங்களை பூஜை பண்ணாம இருக்கிறது, வேத பாராயணம் பண்ணாம இருக்கிறது, எழுதாம இருக்கிறது, ஒழுக்கம் குறைஞ்ச வார்த்தைகளை கேட்கறது, பேசுறது, பொருள்கள் மேலே உள்ள ஆசையால் தப்பு செய்யறது, சுத்தம் இல்லாத இடங்கள்ல வேதம் முதலானது சொல்றது, சிவபெருமான் பற்றிய ஞானத்தை எடுத்து சொல்ற கதைகளுக்கு எதிர்ப்பு சொல்றது, வீண் கதைகள் பேசுறது, பொய் பேசுறது, சக்தி இருந்தும் தானம் செய்யாம இருக்கிறது, சுத்தமான இடங்கள்ல சிவபெருமான் சரிதங்களை சொல்றப்போ அங்க போய் அசுத்தமான இடையூறுகளை செய்யறது, குரு யுகங்கள் கடந்து நடந்த செய்திகள் சொல்லப்பட்டிருக்க நூல்களை ஆராய்ச்சி செஞ்சு தெரிஞ்சுக்கிறவர். அப்பேற்பட்ட குரு கிட்ட பக்தி செலுத்தாம அவரை அவமதிக்கிறது, அவர் உத்தரவுகளை பின்பற்றாம எதிர்த்து பேசுறது, குரு பூஜை செய்யறப்போ அதை அலட்சியம் செய்யறது, குருவையோ அல்லது குரு மாதிரியே சிறந்த வாழ்க்கையை வாழ்றவங்களை புறக்கணிக்கிறது, குரு மனைவி மக்களை அவமதிக்கிறது, தர்ம வழியை காட்டுற குருவை கடுமையா அவமதிக்கிறது, இவங்க எல்லாம் சிவபெருமான நிந்திச்சா அடையிற பாவத்தை அடைவாங்க. முனிவர்களே, ஒரு உயிரை கொல்ற பிரம்மஹத்தி செஞ்சவங்க, தங்கத்தை திருடினவங்க, மது குடிச்சவங்க, குரு பத்னியோட கூடினவங்க, இவங்களோட சேர்ந்தவங்க, இந்த 5 பேரும் பஞ்சமகா பாதகர்கள். கோபத்திலேயோ சுயநலத்தாலேயோ பயத்திலேயோ துவேஷத்தாலேயோ ஒரு வேதம் படிச்சவரை கொல்லணும்னு நினைச்சவங்க, பொருள் தரேன்னு சொல்லி ஒரு வேதியனை வர சொல்லிட்டு அப்புறம் கொடுக்காதவங்க, காரணமே இல்லாம ஒருத்தரை தூஷிக்கிறவங்க, வித்யைகள்ல சிறந்து இருக்க காரணத்தால சபையில தலைமை பொறுப்புல இருக்க ஒரு நல்ல பிராமணனை எதிர்த்து அவமதிக்கிறவங்க, தானே எல்லாத்துலேயும் வல்லவன்னு எல்லார்கிட்டையும் தற்புகழ்ச்சி செஞ்சுக்கிறவங்க, மற்றவங்களோட நல்ல குணங்களை மறைச்சு அவங்களுக்கு இல்லாத கெட்ட குணங்களையெல்லாம் அவங்களுக்கு இருக்குன்னு சொல்றவங்க, பசி தாகத்தால கஷ்டப்படுற ஒரு நல்லவரை தன் வீட்டுக்குள்ள சேர்த்துக்காதவங்க, அடுத்தவங்கள பயமுறுத்துறவங்க, மற்றவங்க குற்றங்குறைய மன்னன் கிட்ட சொல்லி அவன் ஜீவனத்தை கெடுக்கிறவங்க, பசியால துன்பப்படுற பசு, அந்தணன், குரு முதலானவங்களுக்கு இடையூறு செய்கிறவங்க, தேவ பூமி, பிராமண பூமி, பசு பூமி இதை தன் பலத்தால எடுத்துக்கிறவங்க பிரம்மஹத்தி செஞ்சவங்களுக்கு சமமானவங்க.